கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். உறவுகள் நம்மை கேவலமாக பார்க்கின்றன. உலகம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை, நாம் பயணித்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை கேவலமாக பார்க்கின்றனர். கூடவே இருக்கின்ற நண்பர்கள் கூட நம்மை கேவலமாகவும் அற்பமாகவும் பார்க்கின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய நிலைமைகள் அப்படியாக காணப்படுகிறது. ஒரு நல்ல ஆசீர்வாதம் இல்லை, நம்மிடத்தில் பணம் இல்லை, நம்மிடத்தில் வசதி வாய்ப்புகள் இல்லை. இவையெல்லாம் நம்மை மற்றவர்கள் பார்க்கும்போது ஒரு கேவலமாக எண்ணத்தோடு கூட நம்மை பார்க்கிறார்கள். யோசுவாவின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் யோசுவாவை பார்த்து தேவன் சொல்லுகிறார், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் யோசுவாவோடு கூட சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, நம் தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதை பாருங்கள். மோசேக்கு பிற்பாடு யோசுவாவை கூட மக்கள் அற்பமாய் பார்த்து விடக்கூடாது, கேவலமாக பார்த்து விடக்கூடாது என்பதற்காக தேவன் சொல்லுகிறார், இஸ்ரவேலர் எல்லாரும் அறிந்து கொள்ளும்படி இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று தேவன் சொல்லுகிறார். இதோ உங்களை அற்பமாக, கேவலமாக, அசிங்கமாக பார்க்கிற நபர்களுக்கு முன்பாக உங்களையும் என்னையும் கர்த்தர் மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். யோசுவா நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு பயந்திருந்தது போல அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் பயந்திருந்தார்கள். பார்த்தீங்களா? அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் மேன்மைப்படுத்தினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். நம்மை அவமானப்பட்டு போக விடுவதில்லை நம் தேவன். நம்மளை கேவலப்பட்டு போக விடுவதில்லை நம் தேவன். நம்மை எப்பொழுதும் அவர் மேன்மைப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். நாம் மேன்மையான வாழ்க்கை வாழ்வதற்காகவே கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்மை மேன்மைப்படுத்துவதற்காகவே நம்மை இந்த ராஜ்யத்துக்கு, ஆமென் ஸ்தோத்திரம், இந்த பூமியில தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். பரலோக ராஜ்யத்திலும் தேவன் நம்மை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாளில் கூட சோர்ந்து போயிருக்கிற உங்களை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். என் மகனே, என் மகளே, நீ கலங்காதே, நீ சோர்ந்து விடாதே. நீ மற்றவர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ திடன் கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி மோசேவை ஆமேன் பயன்படுத்தினேனோ அதே போல நான் யோசுவாவையும் பயன்படுத்தினேன். மோசேயை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினது போல நான் யோசுவாவையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தினேன். ஏனென்றால் நான் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனவே தேவன் உங்களையும் என்னையும் மேன்மையாக வைக்கிற நாட்கள் சமீபமாயிருக்கிறது. தேவன் உங்களை மேன்மையாக வைப்பாராக. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளை கேவலப்படுத்துவார்கள் மனிதர்கள். உனக்கு என்ன தெரியும் என்று கேவலப்படுத்துவார்கள். என் அனுபவம் உன் வயசும் என்ன தெரியுமா? நீ யாரு? உன் குலம் என்ன? உன் கோத்திரம் என்ன? எனக்கு தெரியாதா? ஒழுங்கா இருந்துக்கோ. சோத்துக்கே வழி இல்லாத இருக்கிற நீ பேச வந்துட்டியா என்று சொல்லி நம்மை அற்பமாக பேசுவார்கள். எனக்குத்தான் எல்லாம் தெரியும், இவன் ஒரு டம்மி, இவனுக்கு என்ன தெரியும் என்று அற்பமாக நம்மை நடத்துவார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு சோர்ந்து போயிட்டீங்களா? சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனம், மத்தேயு இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு, மார்க்கு பன்னெண்டு பத்து, லூக்கா இருபது பதினேழுலாம் நீங்கள் வாசி பார்த்தீங்கன்னா அங்கே ஆண்டவர் சொல்கிறாரு, இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று தேவன் சொல்லுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு கூட்டம் அற்பமாகவும் கேவலமாகவும் பார்த்து பரியாசம் செய்து கொண்டே தானே இருந்தார்கள். பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆயக்காரர்களும் இயேசு செய்தவைகளெல்லாம் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருந்தார்கள். ஏசப்பா சொன்னார், லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தொன்னில், பச்சை மரத்துக்கு இவைகளை செய்தால் பட்ட மரத்துக்கு என்ன செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி கேட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலும் அவரை ஒரு கூட்டம் நிந்தித்து கொண்டு அவமானப்படுத்தி கொண்டு அசிங்கப்படுத்தி கொண்டே தான் இருந்தது. ஆனாலும் தேவன் ஒரு நாளும் சோர்ந்து போகவில்லை. இன்றைக்கு மற்றவர்கள் உங்களை கேவலமாக பேசுகிறாங்களேன்னு சொல்லி நீங்கள் அற்பமாக நினைக்கிறீ அற்பமாக நினைக்கிறாங்களேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? பாஸ்டர், என் காது கேட்குறது போல் பேசுகிறாங்க, என்னுடைய காது கேட்குறது போல் என்னோடு கூட பேசுகிறாங்க, இவெல்லாம் ஒன்றுத்துக்கும் உதவாதவன், இவெல்லாம் வாழ்கிறதே வேஸ்ட்டு, இவெல்லாம் வாழ்க்கை வாழ்கிறதே வீண், என்று சொல்லி என்னை கேவலப்படுத்துகிறாங்க பாஸ்டர், என் குடும்பத்தில் என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என்னை வெளியில் யாராவது கேவலப்படுத்துனா கூட பரவாயில்ல, என் வீட்டாரே என்னை கேவலப்படுத்துகிறார்கள், வீட்டிலே நான் கேவலப்படுத்தப்படுகிறேன் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, அவர் யாரையும் அற்பமாக நினைக்கிறதில்லை. ஏசப்பா யாரையும் அற்பமாக நினைக்கிறதில்லை. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லை தலைக்கு மூளைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களை எல்லாரும் தள்ளிடுறாங்களா? உங்களை நீ உதவாதவன் சொல்லி எல்லாரும் உங்களை தள்ளிட்டாங்களா? நீ வேஸ்ட்டுன்று இந்த உலகத்தாரில் இங்கே துடைத்து போடப்படுகிற அழுக்கான கந்தையை போல இருக்கிறேன்னு பவுல் சொல்கிறாரு. அப்படி தான் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. யாரெல்லாம் உங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை அற்பமாக பார்க்குறாங்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவர்கள் புகழ்ந்து உன்னை பேசும்படியாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று தேவன் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள், என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோங்க கர்த்தாவே. எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை நிந்தனைகள், எத்தனை கஷ்டங்கள் ஆண்டவரே. இதோ இந்த வேளையில கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நிந்தனைகளும் போராட்டங்களும் கண்ணீரும் கவலைகளும் வேதனைகளும் எங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே தான் இருக்கிறது ஆண்டவரே. வேதனைகள் எங்கள் வாழ்க்கையில அலைமோதி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. போராட்டங்கள் பிரச்சனைகள் எங்கள் வாழ்க்கையிலே அலையை போன்ற வீசிக்கொண்டிருக்கிறது ராஜா. ஏசப்பா, ஒரு சூறாவளி காற்றை போல இப்படிப்பட்டதான ஆபத்துகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் மிகவும் வாழ்க்கையில நொந்து போயிருக்கிறோம் ஆண்டவரே. நொந்து போன நிலையில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாதவர், ஒருவரையும் ஒருபோதும் விட்டு விலகாதவராக இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். இந்த வேலையில கூடப்பா ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனைகளிலிருந்து விடுதலையாக்குவீராக. ஏசப்பா, தேவ பிள்ளைகள் ஒருவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி, தேவ பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் எந்த ஒரு மனுஷனுக்கு முன்பாக கேவலப்பட்டு போகாதபடிக்கு, அசிங்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் அவருடைய தலைகளெல்லாம் உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் யோசுவாவை பார்த்து சொன்னீரே, நான் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்தி வைப்பேன் என்று சொன்னீர் ஆண்டவரே. அவர்களை மேன்மைப்படுத்தி வைத்தது போல இதோ தகப்பனே ஒவ்வொருவரும் நீர் மேன்மைப்படுத்தி வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஆண்டவரே நீர் மேன்மையாக வைப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், கர்த்தர் உன்னை மகிமையாக வைப்பார், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார் இயேசுவின் நாமத்தினாலே. தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் மேன்மையாக வைக்கப் போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. எங்கெல்லாம் வெட்கப்பட்டாங்களோ, எங்கெல்லாம் கேவலப்படுத்தப்படுகிறாங்களோ, எங்கெல்லாம் அவமானப்படுத்தப்படுகிறார்களோ அங்கெல்லாம் உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் ஒருபோதும் கைவிடாதபடிக்கு நடத்துங்க. இந்த நாளில் நடத்துங்க. இந்த நாளில் ஒவ்வொருடைய தேவைகளை சந்திங்க. இந்த நாளில் ஒவ்வொருடைய பிரச்சனைகளை மாற்றுங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என்ன ஆசீர்வாதங்கள் வேண்டுமானாலும் கர்த்தர் உமது பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதங்களை கொடுத்து உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாண்டவரே, நீர் எங்கள் மேல பிரியமாக இருக்கிறீங்கப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறீர் ஆண்டவரே. இந்த நாள் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் கர்த்தராகிய தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிக்க போகிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த காலவேளையில ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைங்க. இருதயத்துள்ள பாரங்களை நீக்கி போடுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.